அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள். இந்த பதிவோடு இந்த நாவல் நிறைவு பெறுகிறது. இதுவரை ஆதரித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாருங்கள், பின்கதை என்ற இந்த தலைப்புக்குள் செல்லலாம். என்னென்னமோ நடந்து விட்டது. ஆனால் கங்காவின் வாழ்க்கையில் இதுவரையில் நடக்காதது எதுவும் புதுசாக நடக்கவில்லை. அப்படி அந்த நடக்காத ஒன்றை நினைக்கும் போதெல்லாம் அவள் தன் மீதும் தனது உடலின் மீதும் இந்த சூழலின் மீதும் தன்னை சூழ்ந்து அரிக்கின்ற உறவுகளின் மீதும் இதுவரை எதன் மீதும் எவரும் கொள்ளாத பகைமை கொண்டு அந்த கோபத்திலேயே எரித்து விடுவாள் போல வெறி கொண்டு அந்த வெறியில் என்ன செய்து இதற்கு எப்படி பழி தீர்க்கலாம் என்று தனிமையில் நெறித்த புருவமும் வெறித்த விழிகளுமாய் அவள் அடிக்கடி பற்களை கடிக்கிறாள். இப்போது அவள் முகமே அவளாக இல்லாமல் மாறி போய்விட்டது. அவளது முகம் மட்டுமல்ல, அவளது பேச்சும் பார்வையும். ஆபீஸிலும் வெளியிலும் டாக்ஸிக்காரர்களிடமும் அவள் பழகுகிற தோரணையே அவளாக இல்லாமல் மாறிப்போய் இருக்கிறது. ரங்கசாமி அவன்தான் ஆபீஸிலே வேலை செய்யும் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கங்காவை உதாரணம் காட்டி அடிக்கடி பேசிக்கொண்டிருப்பானே, அவன் கூட அவளிடம் ஏற்பட்டுவிட்ட இந்த தன்மை மாற்றங்களுக்காக பிறரிடம் அவளை பற்றி அவதூறு பேச ஆரம்பித்து விட்டான். மிஸ்ஸஸ் மானுவலும் கங்காவும் தனியறையில் அமர்ந்து நீண்ட நேரம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். லஞ்ச் அவரில் இப்போது அது தினசரி வழக்கமாகிவிட்டது. மிஸ்ஸஸ் மானுவலின் அறையில் ஒரு மணி நேரத்திற்கு அதிகமாகவும் கங்கா உட்கார்ந்து இருக்கிறாள். மிஸ்ஸஸ் மானுவல் சிகரெட் பிடிக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். கங்காவும் அவளோடு சேர்ந்து சிகரெட் பிடிப்பதை ரங்கசாமி தான் முதலில் பார்த்தான். இப்போது அந்த விஷயம் ஆபீஸ் பூராவும் தெரியும். மானுவலின் உதடுகள் மாதிரியே கங்காவின் உதடுகளும் கருமை தட்ட ஆரம்பித்து விட்டன. சில சமயங்களில் ஆபீஸே அதிருகிற மாதிரி அவள் இருமுகிறாள். அவள் டேபிள் மீது எத்தனையோ வருஷங்களாக ரங்கசாமி கொண்டு வந்து வைக்கும் தண்ணீர் டம்ளரின் மீது மூடியிருக்கும் பிளாஸ்டிக் தட்டை கூட எடுக்காமல் இருந்த கங்கா இப்போதெல்லாம் இருமல் வந்ததும் தண்ணீரை குடித்துவிட்டு ஒரு நாளைக்கு 2-3 தடவை அவனை கூப்பிடுவதற்காக மணி அடிக்கிறாள். அவனும் எல்லாரையும் திட்டுகிற மாதிரி அவளையும் திட்ட ஆரம்பித்து விட்டான். மனசிற்குள் எல்லாரையும் திட்டுவதை விடவும் அசிங்கமாக திட்டிக் கொள்கிறான்.
மிஸ்ஸஸ் மானுவலும் கங்காவும் சில சமயங்களில் சினிமாவுக்கு போகிறார்கள். மானுவலின் வீட்டுக்கு கூட அவள் அடிக்கடி போகிறாள். மானுவல் தம்பதிகள் கங்காவின் வீட்டிற்கு வந்து பல நல்ல மாலை நேரங்களை மிக மோசமான இரவுகளாக மாற்றிக்கொண்டு தள்ளாடிக்கொண்டு தங்கள் நிலையை ஊரெல்லாம் முரசரைத்து முழக்குகிற மாதிரி மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் செய்து கொண்டு போகிறார்கள். போன வாரத்தில் ஒரு நாள் மிஸ்டர் மானுவலின் பிறந்த நாள் பார்ட்டியில் கலந்து கொண்டு நள்ளிரவில் வீடு திரும்பிய கங்கா டாக்ஸிக்காரனோடு சண்டை போட்டு தெருவையே கூட்டிய போது இவளது உண்மையான நிலையை டாக்ஸிக்காரன் எல்லாருக்கும் படம் பிடித்து காட்டினான். வார்த்தைகளாலும் விளக்கினான். கங்கா அவன் முகத்தில் ஒரு 10 ரூபாய் தாளை வீசி எறிந்துவிட்டு அவன் போய் 10 நிமிஷங்கள் ஆகியும் நடுத்தெருவில் நின்று கொண்டு ஆங்கிலத்தில் டாக்ஸிக்காரர்களையும் மதுவிலக்கு சட்டத்தையும் பிறரது அந்தரங்கங்களை வேடிக்கை பார்த்து ரசிக்கும் இந்த தெருவாசிகளின் பண்பற்ற நடத்தையையும் விமர்சனம் செய்து கொண்டு இருந்தாள். அந்த தெருவிலே இது மாதிரியான காட்சிகள் பகலில் நடப்பது உண்டு. அந்த பெண்கள் பஞ்சவடிக்கு பக்கத்திலே இருக்கும் சேரிகளிலிருந்து இந்த பக்கம் வேலை செய்து பிழைக்க வருபவர்கள். அவர்கள் தமிழில் தான் பேசுவார்கள். அவர்களை பார்க்க இந்த தெருவாசிகள் பயப்படுவார்கள். அதே மாதிரி இங்கிலீஷில் பேசும் இவளையும் பார்த்து இப்போது பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இவள் குடிவெறியில் இருக்கிறாள் என்று அந்த டாக்ஸிக்காரன் உலகத்திற்கு பிரகடனம் செய்வது மாதிரி சொன்னபோது இவளும் உலகறிய ஒரு பொய்யை பிரகடனம் செய்தாள். இவள் பர்மிட் வைத்திருக்கிறாளாம். இவளை யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாதாம். 4 டிஜிட்டில் இவள் சம்பளம் வாங்குகிறவளாம். அந்த சம்பவத்திற்கு பிறகுதான் தனக்கு குடிப்பதற்கு அவசியமான பெர்மிட் வேண்டுமென்று அவள் முடிவு செய்தாள். மிஸ்ஸஸ் மானுவல் அதற்கு ஒத்துழைத்து இருந்தாள். கங்காவின் தாயும் அண்ணனும் அவன் குடும்பமும் பிரபுவும் மஞ்சுவும் எல்லாரும் அவளை பொறுத்தவரை காலாவதியாகிவிட்ட விஷயங்கள் ஆகிவிட்டன. அவள் அவற்றை நினைத்து கூட பார்ப்பது இல்லை. தப்பி தவறி அந்த நினைவுகள் வரும்போது அவள் தன்னையே வெறுக்கிறாள். அவசியமில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கூட அவள் ஊரை கூட்டி நியாயம் கேட்பது மாதிரி இப்போது சத்தம் போட ஆரம்பித்து விட்டாள். பால்காரனிடமும் காய்கறி விற்கிறவனிடமும் பேப்பர் போடுகிற பையனிடமும் ஏதோ நாளுக்கு ஒருவர் என்று முறை வைத்துக் கொண்ட மாதிரி அவள் தனது இருப்பை அந்த தெருவுக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கிறாள். அவள் சப்தம் போடாத நேரங்களில் அந்த டிரான்சிஸ்டர் ஊரில் இருக்கிற சினிமா பாட்டுக்களை எல்லாம் முழக்கிக் கொண்டு இருக்கிறது. அதாவது இப்போது அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாளாம்.
இப்போதும் கூட எப்போதாவது இவளை சபித்துவிட்டு போக அம்மா வருகிறாள். போன வாரம் கூட வந்தாள். வழக்கமாக சம்பளம் வாங்கிய உடனே ரங்கசாமி வசம் அம்மாவுக்கு 100 ரூபாய் பணம் கொடுத்து அனுப்புகிற கங்கா ஏதோ அலட்சியத்தில் மறந்து விட்டாள். கனகத்தை பொறுத்த வரைக்கும் இது பெரிய விஷயம். ஒரு வாரம் வரைக்கும் காத்திருந்து விட்டு இவளிடம் சண்டை போடுவதற்கான முஸ்தீபுடன் அவள் வந்திருந்தாள். அன்றைக்கு ஆபீஸுக்கு கூட லீவ் போட்டுவிட்டு அம்மாவிடம் கங்கா சண்டை போட்டு கொண்டிருந்தாள். அம்மாவுக்கு அவள் பணம் தர முடியாதாம். மகன் வீட்டில் வாழ்ந்து கொண்டு தன்னிடம் வந்து மாசா மாசம் பணம் கேட்க அந்த குடும்பத்திற்கே வெட்கம் கெட்டு போய்விட்டதாம். பணம் வேண்டுமென்றால் பணிவாக வந்து கேட்க வேண்டுமாம். அவளை அதிகாரம் செய்ய யாருக்குமே உரிமை கிடையாதாம். இனிமேல் என் முகத்திலே முழிக்காதே, பணம் உன் மூஞ்சியிலே வந்து விழும் என்று சொல்லி அன்றைக்கு 100 ரூபாய்க்கு 1000 ரூபாயாக எடுத்து ஹாலெல்லாம் வீசி எறிந்தாள். கனகம் வயிற்றிலும் முகத்திலும் அரைந்து கொண்டு அழுதாள். ஹாலில் இறைந்து கிடந்த ரூபாயை எல்லாம் பிச்சைக்காரியை போல் பொறுக்கினாள். அழுது புலம்பி சபித்துக் கொண்டே போய் சேர்ந்தாள். போகும்போது அந்த தெருவில் தன்னை வேடிக்கை பார்ப்பதற்காக வாசற்படியில் வந்து நின்ற அக்கம் பக்கத்து பெண்களிடம் தன் மகளின் யோகியதை பற்றி பிரலாபித்தாள். ஒவ்வொருவரிடமும் நின்று அவளை சபித்தாள். உப்பியிருந்த பானை மாதிரி அவள் உளுத்து போகப் போகிறாளாம். இந்த தெருவே கூடி அவளை இங்கிருந்து அடித்து துரத்த வேண்டுமாம். அவள் கொழுப்பை மனுஷால் அடக்காவிட்டாலும் தெய்வம் அடக்குமாம். கனகம் போன பிறகு கூட தெருவெல்லாம் அவள் சாபம் சூழ்ந்து கொண்டிருப்பது மாதிரி அதை கேட்ட அக்கம் பக்கத்தார் வெளியே வர அஞ்சினார்கள். ஆனால் கங்காவோ அந்த தெருவிலே தலை நிமிர்ந்து நடந்து கொண்டு இருந்தாள். அவள் தோளில் மாட்டிக்கொள்கிற ஹேண்ட்பேக்கோடு பாதி முதுகில் பறக்கிற முந்தானையோடு டக் டக் என்று நடந்து வருவதை பார்க்கிற அந்த தெருவாசிகள் மனசிற்குள் காரி துப்புகிறார்கள். அந்த தெருவிலே இருக்கிற வாலிப பிள்ளைகள் கங்காவுக்கு நாட்டிய குதிரை என்ற பெயர் வைத்து இருக்கிறார்கள். ஆனால் எல்லாருமே அவளை பார்த்து இப்போது பயப்படுகிறார்கள். அவளும் யாரிடத்தில் வேண்டுமானாலும் துவஜம் கட்டி நிற்க தயாராக நிற்கிறாள். நாள் முழுவதும் ஊர் சுற்றி கொண்டிருக்கிற கங்கா காலையிலும் மாலையிலும் வாக்கிங் வேறு போகிறாள். காலையில் போகாவிட்டாலும் மாலையில் அவள் உலாவப் போகிறாள். சில சமயங்களில் மாலையில் வாக்கிங் போனவள் இரவில் நெடுநேரம் கழித்து திரும்பி வருகிறாள்.
ஸ்பெர்டாங் ரோடில் நல்ல இருட்டு. தொலைவிலே ஒரு வீடு நகர்கிற மாதிரி பஸ் போய்கொண்டு இருக்கிறது. தெருவிளக்குகள் எரிந்து கொண்டு இருக்க வேண்டிய நேரம்தான் என்றாலும் கார்பரேஷன் நிர்வாக கோளாறினால் பல கம்பங்களில் விளக்குகள் எரியவில்லை. மரங்கள் கவிந்த அந்த சாலையில் எரிகின்ற விளக்குகளின் அடியிலும் நிழல் கவிந்து இருந்தது. கங்கா வாக்கிங் போய்கொண்டு இருக்கிறாள். அவள் பின்னால் அவள் மீது ஒளியை வீசிக்கொண்டு ஒரு சின்ன கார் ஒரு சந்திலிருந்து திரும்பி வருகிறது. அவள் திரும்பி பார்க்க அவளையும் அவள் கோலத்தையும் காரில் இருப்பவன் படம் பிடித்துக் கொள்ளட்டும் என்று காட்டுகிற மாதிரி அவள் தோன்றினாள். கார் வேகத்தை குறைத்துக் கொண்டு மெதுவாகவே அவளை கடந்து செல்கிறது. அவளை கடந்து சில அடிகள் சென்றதும் அந்த காரிலே இருந்து பொறி பறக்க கீழே விழுந்த சிகரெட் துண்டு அவளுக்கு ஏதோ செய்தி சொன்ன மாதிரி இருந்தது. நெருப்பு கனிய அந்த சிகரெட் துண்டு அவள் காலடிக்கு காற்றிலே உருண்டு வர அவள் அதை மிதித்து நின்றாள். நின்றவாறே பின்னால் ஒரு ஏக்கத்தோடு பார்த்தாள். அந்த கார் வலப்புறம் திரும்பி காசா மேஜர் ரோட்டில் போக வேண்டிய கார் சாலைக்கு நடுவே இருந்த திட்டை வலம் வந்து திரும்பவும் ஸ்பர்டாங் ரோட்டிலேயே அவளை எதிர்கொண்டு வந்தது. சிகரெட்டை மிதித்தவாறு போகின்ற காரை பார்த்து நின்ற அவள் மறுபடியும் வாக்கிங் போனாள். இப்போது அவள் முன்புறம் இருந்து வெளிச்சம் போட்டு கொண்டு வந்த அந்த கார் மறுபடியும் அவளை மெதுவாக கடந்தே போயிற்று. அவள் வெளிச்சம் கண்ணை கூசுகிற மாதிரி ஒரு பாவனையில் முகத்தை சுளித்து கொண்டு சிரித்தாள். சற்று நேரத்துக்கு முன்பு காரிலே இருந்து வந்து விழுந்த சிகரெட் ஒரு செய்தி சொன்ன மாதிரி இந்த சிரிப்பும் ஒரு செய்தியாயிற்று. தன்னை கடந்து போன அந்த காரை அவள் மறுபடியும் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் அது மீண்டும் திரும்பி வரும். அந்த கற்பனையில், அந்த நினைப்பில், அந்த உல்லாசத்தில் காற்றில் மிதப்பது மாதிரி அவள் வாக்கிங் போகிறாள். அவளை பற்றி இப்போது எல்லோருமே நிறைய பேசுகிறார்கள். அவளும் கூட எல்லோரோடும் நிறைய பேசுகிறாள். அவளுக்கு சமீபத்தில் ப்ரமோஷன் கிடைத்திருக்கிறது. அவளை ஆபீஸுக்கு அழைத்துச் செல்லவும் கொண்டு வந்து விடவும் ஆபீஸ் கார் வருகிறது. சில சமயங்களில் அதில் ஆபீசர்களும் வருகிறார்கள். அவர்களுக்கு இங்கே பார்ட்டி நடக்கிறது. எதிர் வீட்டு மாடியிலிருந்தும் பக்கத்து வீட்டு ஜன்னலிலிருந்தும் இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கிறார்கள்.
கங்காவின் வீட்டு மொட்டை மாடியில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் அவர்களுடைய முழு உருவமும் தெரியாவிட்டாலும் கண்ணாடி கூப்பைகளோடு உயரும் கரங்களையும் சியர்ஸ் என்று அவர்கள் கூறும் வாழ்த்தொலியையும் வேடிக்கை பார்ப்பதை வழக்கமாக கொண்டுவிட்ட பக்கத்து வீட்டுக்காரர்கள் அடிக்கடி கேட்கிறார்கள். கணேசன் எப்போதாவது வந்து பிரபுவை சந்திக்கிறான். கங்காவை பற்றி நிறைய பிரபுவிடம் புகார் கூறுகிறான். அதற்கெல்லாம் பதில் ஏதும் சொல்லாமல் மௌனமாக சிகரெட்டை புகைத்தவாறே எப்போதோ நடந்து முடிந்துவிட்ட ஒரு சோகக்கதையை கேட்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறான் பிரபு. அவளை பார்ப்பதற்கோ அவளிடம் பேசுவதற்கோ மனம் வராமல் தன் வாழ்க்கையில் அவளோ அவளுடைய வாழ்க்கையில் தானோ தலையிடுவதற்கு பிரபு பயப்படுகிறான். அதுவும் அந்த டெலிபோன் பேச்சுக்கு பிறகு அவள் சொல்லுவாளே, தன்னை யாராவது ரேப் செய்து விடுவார்களோ என்று பயப்படுவதாக. அது மாதிரி அவளை போய் பார்த்தால் தனக்கு ஏதாவது நேர்ந்து விடுமோ என்று ஒரு அடலசன்ட் பிராய பையன் மாதிரி அவன் பயப்படுகிறான். தன்னுடைய வேண்டுகோளை மதித்து அவள் அவளுடைய வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொள்ளவில்லை என்று வேறு அவனுக்கு கோபம். தான் பார்த்த, சந்தித்த, பழகிய பெண்கள் உலகில் அவள் ஒரு தனி வார்ப்பு என்பதனாலேயே அவனுக்கு அவள் பால் ஒரு குற்ற உணர்வும் அனுதாபமும் அன்பும் மரியாதையும் பக்தியும் அவளுடைய உடனிருப்பில் ஓர் ஆதரவும் அவனது முடிவற்ற தனிமைக்கொரு துணையும் அவனது பலவீனங்களுக்கெல்லாம் சமன் காண்கிற ஒரு பலமும் தந்த அவளது தன்மைகளே இவனுக்கும் அவளுக்கும் இடையே உறவு நிகழ ஓர் அடிப்படையாக இருந்தன. இப்பொழுது அந்த அடிப்படையே தகர்ந்து போய்விட்டது. இப்போது மாறியிருக்கிறாளே இந்த கங்கா மாதிரி ஓர் உலகத்தையே அவன் பார்த்து இருக்கிறான், சந்தித்து இருக்கிறான், அதில் கலந்தும் இருக்கிறான். இப்போது அவன் வருந்துவதெல்லாம் அன்பு செலுத்தவும் மரியாதை காட்டவும் பக்தி கொள்ளவும் உண்மையிலேயே அருகதை வாய்ந்த ஒன்றை இழக்க நேர்ந்து விட்டதே என்பதற்காக அல்ல. தன்னால் மிக அருவருப்பாகவும் கேவலமாகவும் மதித்து நடத்தப்பட்ட அந்த பெண்கள் எல்லாருமே இது மாதிரி அன்புக்கும் பக்திக்கும் மரியாதைக்கும் ஒரு காலத்தில் பாத்திரமாய் இருந்தவர்கள்தானோ என்று நினைக்கையில் அவனது இழப்பின் சோகம் ஒரு பிரபஞ்சமாகவே விஸ்தாரம் கொண்டது.
எல்லாரையும் போல இவளும் ஆன பிறகு அவனை பொறுத்தவரை கடைசியில் அப்படித்தான் ஆகிவிட்டது. இவளிடம் காட்டியிருந்த அன்பையும் மரியாதையையும் வேறு எவளிடம் காட்டியிருந்தாலும் அந்த அவள் இவள் முன்பு இருந்த அந்த புனித நிலைக்கு மாறியிருப்பாளோ என்று அடிக்கடி தோன்றிற்று. அவனுக்கு வாழ்க்கை இப்போது மிக குழப்பமாய் புரிந்தது. அவன் மஞ்சுவை அடிக்கடி எண்ணி எண்ணி பயந்தான். அவன் எல்லார் மீதும் எல்லா நம்பிக்கைகளையும் இழந்து விட்டான். இந்த கங்கா அவனுக்கு செய்துவிட்ட துரோகத்திற்கு பிறகு அவனது மனைவி பத்மா அவனுக்கு ஒரு தேவதையாக தோன்றினாள். அவள் மஞ்சுவையும் தன்னுடைய குழந்தைகளையும் காப்பாற்றி வருவதற்காக அவன் அடிக்கடி நன்றியோடு அவளை நினைத்துக் கொள்கிறான். தானும் அந்த மாதிரி காப்பாற்றப்பட வேண்டும் என்பது போல அவளிடம் இறுதியில் அவன் தஞ்சம் அடைந்தவனாகிவிட்டான். குடும்பம், தனது தொழில் என்பதை மீறி எந்தவித புற நடவடிக்கைகளும் இல்லாமல் அவன் தன்னிடம் வந்து ஒடுங்கிவிட்டதில் பத்மாவிற்கு ரொம்ப சந்தோஷம். அவன் முன்னை போல் இப்போது உடை கூட உடுத்துவது இல்லை. அவள் எதிர்பார்க்கிற மாதிரி ஆபீஸுக்கு போகிறான், வீட்டிற்கு வருகிறான், வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு தனிமையில் குடிக்கிறான். நவீனமாக கத்தரித்து விடப்பட்டிருந்த அவனது தாடி இப்போது கொஞ்ச காலமாய் கவனிக்கப்படாததால் நீண்டு போய் விட்டது. அந்த கருமையின் நடுவே பளபளக்கும் நரை அவனது அனுபவத்தையும் முதிர்ச்சியையும் மட்டுமல்லாமல் வாழ்க்கையை பற்றிய ஒரு தீர்மானமான பற்றின்மையையும் காட்டுகிறது. அவன் பழக்கத்தினால் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான், குடிக்கிற மாதிரி. தான் கெட்டுப்போனதை பார்த்து தனக்காக சாகிற காலத்தில் அழுது அழுது புலம்பிய தன்னுடைய தந்தையை அடிக்கடி அவன் நினைத்துக் கொள்கிறான். அது மாதிரி தன்னுடைய குழந்தைகள் கெட்டுப் போவதை பார்த்து தான் புலம்பாமல் இருக்க வேண்டும் என்று தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள அவன் முயல்கிறான். ஆனால் எல்லாருமே நிச்சயமாக கெட்டுப் போவார்கள் என்று அவன் நம்புகிறான். அதற்கு சான்றாக கங்காவையே நினைத்து பெருமூச்செறிகிறான் அவன். பால்கனியில் மங்கலான விளக்கு எரிகிறது. மஞ்சு தன் அறையில் படித்துக் கொண்டு இருக்கிறாள். வேலைக்காரர்கள் அவன் குடித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் சாப்பிடுவதற்காக வகை வகையாய் பொரித்த வறுத்த தீனி வகைகளை எடுத்துக்கொண்டு மாடிக்கு வருகிறார்கள். பிரபுவுக்கு பக்கத்தில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து அவனை உபசரித்துக் கொண்டிருக்கிறாள் பத்மா. அவளுக்கு அருகே டிரான்சிஸ்டரில் இருந்து மெல்லிய தொனியில் ஹிந்தி பாட்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறது. பத்மா சொல்கிறாள், இன்னைக்கு மத்தியானம் தேட்டர்ல கங்காவை பார்த்தேன். என்னங்க ஆளே மாறிடுச்சு அந்த பொண்ணு. என்னை அதுக்கு அடையாளம் தெரியலே போல இருக்குது. கூட எவ்வளோ ஒரு சட்டக்காரிச்சி. இப்ப நீங்க கங்காவை பார்க்கறது இல்லையா? எனக்கு என்னமோ பாவமா இருந்துச்சுங்க. சரி, அது நம்மை கண்டுக்கல, நாம அதை என்னத்துக்கு கண்டுக்கணும்னு வந்துட்டேன். எனக்கு தோணுது என்று அவள் ஏதோ சொல்ல ஆரம்பிக்கையில் பிரபு அவளை முறைத்து பார்த்தான். அவனுக்கு ஏனோ கோபம் வந்தது. எவ எப்படி போனா எனக்கென்ன, don't spoil my evening என்று அவன் திடீரென கோபமாக கத்தியதைக் கண்டு அவள் பயந்து போனாள். அவனை சமாதானப்படுத்துகிற மாதிரி அவள் அவனது கிளாஸில் விஸ்கியை ஊற்றினாள். ஆமாம், இப்போது பத்மாவும் மாறி இருக்கிறாள். இத்துடன் இந்த நாவல் நிறைவு பெறுகிறது. இதை ஆதரித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.